Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஆத்ரி சைடு டிஷ் தான் செஞ்சுருக்கோம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது கொஞ்சம் வியட்நாம் மாதிரி, வியட்நாம் முறைப்படி செய்கிறது. இப்போ நம்ம ஊரில் ரோல்ஸு, சம்சா இவ்வளோ இருக்குல்ல, அது மாதிரி இந்த இதில் செய்கிறது. இந்த தீனி நான் வந்து கோழியில் தான் செஞ்சுருக்கேன். கோழியுடைய மார்சதை இருக்கு இல்லையா, அதை எடுத்து வெங்காயம் அதெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு தீனி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதோடைய ரெசப்ட் உங்களுக்கு நான் சேனலில் போடுறேன். இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்றதை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ இந்த தீனி அதில் வச்சு இப்போது இது மாதிரி அந்த தாள் தண்ணியில் அப்படி நனைச்சி ஒரு செகண்ட், ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு இதை அப்படியே எடுத்து இதோ இதில் வச்சு நம்ம அப்படியே சுற்றணும். சுற்றி வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த தீனி எடுத்து நமக்கு தேவையான அளவு வச்சுக்கணும். நிறைய வச்சுட்டிங்கன்னா சு இழுத்து சுற்ற முடியாது. தேவையான அளவு வச்சுக்கிட்டு தண்ணியில் போடுறதுனால அது அப்படியே ஒரு மாதிரி இதாகிடும், சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகிடும். இதை நல்லா இறுக்கி சுற்றி இப்படி வச்சிடணும். நான் ரொம்ப நேம் செய்கிற சிஸ்டம் தான். ஆனால் நேமுன்னா பொரிப்போம், இது நம்ம பொரிக்கல. ஏற்கனவே இது உள்ளது வந்து நான் உங்களுக்கு ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணி தான் தீனி வச்சுருக்கேன். இப்போ நம்ம நேரடியாக இதை எடுத்து நான் நூக் பாம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம அப்படி தொட்டு சாப்பிட வேண்டியதான். இது உங்களுக்கு எந்த மாதிரி வாட்டம் வருதோ நீங்கள் அப்படி சுற்றிக்கலாம். நான் சுற்றி இருக்கிறது இந்த மாதிரி இதில். ஓகே, அடுத்து ஒரு நல்ல ரசத்தில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.